ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மணிலாவுக்கு உரமிட்டு மண் அணைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த உரம் வந்து பத்துக்கு இருபத்தாறுன்னு சொல்லுவோம். இதில் வந்து என் நைட்ரஜன் பத்து பர்சன்டேஜும், பாஸ்பரஸ் இருபத்தாறு பர்சன்டேஜும், பொட்டாஷ் வந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் இருக்கும். இந்த உரம் தான் ஒரு முக்கியமான உரம் மல்லாட்டிக்கு மண் அணைக்கிறது போது. இந்த உரம் வந்து ஜிப்சம் போட்டு மண் அணைப்போம். அந்த சிப்சத்துக்கு பதில் இதை போடுறோம். இதில் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்குது. அந்த என்பிகே மூட்டையோட ரேட்டு பாருங்கள். ரேட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபா. அதில் சப்சிடி போக அறநூற்றி முப்பத்தொம்போது ரூபா சப்சிடி போக ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா மூட்டையில் போட்டிருக்கு. ஆனால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிது கடையில். கடையில் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வந்தோம். இந்த உரம் பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரரூவா போட்டிருக்கு. ஆனால் எழுநூறுவாய்க்கு கிடைக்கிது. இப்போ மொத்தமாக பாருங்கள், அந்த மூ மூட்டை, அந்த உரம் மூட்டையே இப்போ இந்த ரெண்டு மூட்டையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருது. ஒரு ஒரு ஐட்டம் இப்போ உரம் போட்டு மண் அணைக்கணும்னா ஜனங்க களை வெட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம நம்ம இந்த நேரத்தில் ம அதை போட்டு மண் அணைச்சி விட்டா தான் மழை பெய்யும் போது நல்லா உரம் கரைஞ்சி செடி எடுக்க ஆரம்பிக்கும். எடுக்க ஆரம்பித்தா தான் பூ வைக்கும். பூ வச்சு அதுக்கப்புறம் கன்னி அந்த விழுதுன்னு சொல்கிற அந்த விழுது இறங்கி நல்லா காய் பிடிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த உரம் போடுறது. மல்லாட்டிக்கு போடுற முக்கியமான உரத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு. ஐயா நம்ம இதுதான் முக்கியமாக. ஏன்னா இதில் தான் என்பிகே எல்லாமே இருக்கிறதுனால முக்கியமாக அதை கொடுப்போம். இப்போ நெல்லுக்கு போடுறோன்னா அந்த கே இல்லாமல் போடுவோம். மணி கா பிடிக்கும் போது தான் அது பொட்டாஷ் தேவைப்படும். இப்போ இதுக்கெலாம் வந்து சின்னதுலேயே கொடுக்க ஆரம்பிக்கணும். பொட்டாஷ் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கணும். போடும்போது பரவலாக எல்லா இடத்தையும் படுற மாதிரி, எல்லா இடத்தையும் விழுற மாதிரி பரவலாக போடணும். ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, செடி சுற்றும். திட்டமாக போடணும். திட்டமாக கொஞ்சமாக போட்டு மணிலா சாகுபடியில் நம்ம வந்து ஒரு நல்ல ஈல்டு எடுக்கணும்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அதை செஞ்சால் தான் பண்ண முடியும். வெயிலை பாருங்கள், மண்டையில் சுல்லுன்னு அடிக்குது. ரொம்ப வெய்ய கடுமையாக இருக்குது. மயக்கம் வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது. நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் விவசாயத்தில் மட்டும் நம்ம செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய டைமுக்கு செஞ்சிடணும். இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு இருந்தோம்னா அதுமாரி செய்யவும் முடியாது. மற்ற வேலை கூட இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செஞ்சுக்கலாம். ஆனால் விவசாய வேலை மட்டும் இன்றைக்கி செய்கிறத இன்றைக்கி தினம் செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் செடி வளர ஆரம்பிக்கும். அதோடைய வேலையை என்ன அது செய்ய ஆரம்பிக்கும். நம்ம வேலையை நம்ம செஞ்சிட்டோம்னா அதோடைய வேலையை அது செய்ய ஆரம்பிக்கும். நம்ம எந்த அளவுக்கு டிலே பண்ணுறோமோ அதுமாரி அதுக்கு செடியும் டிலே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் செய்கிறத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். அதனால் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு என் என்கரேஜாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லலை, லிங்க் அனுப்பி ஷேர் பண்ணி பண்ண சொல்லலை. நீங்கள் பார்க்குறவங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஒரு ந ஒரு ஐநூறு பேர் பார்க்குறீங்க, ஐநூறு பேர் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களை மாதிரி விவசாயிங்க இன்னும் ஒரு என்கரேஜாக பண்ண ஆரம்பிப்போம். ஒரு முப்பத்தஞ்சு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அதில் அஞ்சு பேர் எங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் மீதி முப்பது பேர் மற்றவங்க தான். அவங்களுக்கு இந்த வீடியோ சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்க நான் செய்கிறத பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அந்த நல்ல மன.